ஸ்கின் பிரச்சனை இருக்குல்ல, தொழு நோய் இல்லை தோல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்துக்குமே மருந்து வந்து அங்கே கொடுக்குற புற்று மண்ணை வந்து குணப்படுத்துதான். அந்த மருந்து கொடுத்தாங்க. நான் வந்து இங்கே சென்னை வந்தோடனே ஒரு சில முருக பக்தர்கள்ட்ட பேசுகிறவங்க நிறைய பேர் அந்த ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை அவங்களை நான் கொடுத்தேன், அதை கொடுத்து பயன்படுத்துங்கன்ட்டு. அவங்க வந்து இது மிகப்பெரிய அளவுக்கு அதிசயமாக சொல்கிறாங்க. தீர்க்க முடியாத தோல் வியாதியோ இல்லை தொழுநோய் சம்மந்தப்பட்டாவோ எது இருந்தாலும் காட்டிகா சுப்பிரமணிய கோயிலில் இருக்கிற புத்துல இருக்கிற மண்ணை எடுத்து நீங்கள் தேய்ச்சி குளிக்கும் போது உங்களுக்கு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு.
பெரிய விஷயம்.
ஆ பெரிய அற்புதமான ஒரு விஷயம் அது. ஸோ இப்படி தான் அல்சூர் முருகர் சாமி முடிச்சிட்டோம். சரி, இது வந்து நம்ம தேடி வந்த பயணம், முருகர் சொன்ன பயணம். ஆனால் பெங்களூர் அப்படின்னாலே என் மனசில் வந்து ஒரு கோயிலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பயாவது பெங்களூர் போகும்போது இந்த இடத்துக்கு போயிட மாட்டோமா, எப்பயாவது வந்து இந்த முருகரை பாத்திர மாட்டோமான்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் எனக்கு தெரிய வருது இது முருகரே கிடையாது, அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா பெங்களூரில் மகா சுயம்பு காளின்னு ஒருத்தங்க இருக்காங்கம்மா, மகா காளின்னு சொல்லிட்டு. அந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா அவங்க சுயம்பு மகா காளி, வெறும் கழுத்து மட்டும்தான் இருக்கும், தலைக்கு மேலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருப்பாங்க. ஸோ அந்த மகா சுயம்பு காளி வந்து இந்த கோவில் இருக்குது. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா எங்கேயோ கிராமத்தில் இருக்கும் போல இருக்குது இந்த கோவில், கரெக்டான கான்டாக்ட் நம்பரும் கிடையாது. அப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் போடுறப்பெல்லாம் முழு விவரத்தோட போடவே மாட்டாங்க, ஆனால் முருகர் மட்டும் இருப்பார். அப்போ ரொம்ப நாள் ஆசை போகணும் போகணுன்றக்கப்போ நான் பெங்களூர் வரேன்னு ஒரு காணொலி போடுறேன். அந்த கோவிலில் தம்பி உதயின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்னை தொடர்பு கொண்டு நிறைய வாட்டி பேசுவார். நான் சொன்னேன், எப்போ பெங்களூர் வந்தாலும் உங்கள் கோயிலை வந்து நான் பார்த்துட்றேன், நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க, நான் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிட்டேன்.